இப்போ நாம ஒரு கட்சியில இருப்போம். அந்த கட்சியோடைய தலைமை வந்து பாத்தீங்கன்னாக்க வேற இடத்துல கூட்டணி வைக்கும். கூட்டணி வைக்கிற இடம் சரியானதாக இருந்தா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ இருக்கிற காலகட்டத்துல எந்த கூட்டணியுமே வந்து சரியில்லாத கூட்டணி தான். அப்போ நம்மளுடைய தலைமை வந்து எல்லாத்துக்குமே குரல் கொடுத்து மக்களுக்காக போராட ஒரு மனப்பக்குவமா இருந்து அந்த கூட்டணியால வந்து சரியான முறையில எந்த ஒரு நேர்மையான ஒரு விஷயத்தையும் ஈடுபட முடியாது. அப்படி ஈடுபட முடியாத பட்சத்துல கடைக்கோடியா இருக்கிற உறுப்பினர் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு தான் ஆளாவான். என்னடா நம்ம இந்த உரிமைக்காக குரல் கொடுக்கணும், இந்த உரிமைக்காக நம்ம மக்களுக்காக போராடணும் அப்படிங்கிற எண்ணத்தை பயங்கரமா வளர்த்து வச்சிருப்பான். ஆனா தலைமையோடைய அந்த கூட்டணியால பாத்தீங்கன்னா நம்மளுடைய உண்மையான ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்க முடியாத, ஒரு உண்மையை பேச முடியாத ஒரு நிலைக்கு ஆளாகி தள்ளப்படும் பொழுதுதான் அந்த உண்மையான அந்நியன் வெளில வரான். கூட்டணியில இருக்கிற அந்த கட்சிக்காரங்களை பாத்தீங்கன்னாக்க நிறைய ஊழல் வழக்கு, அந்த வழக்கு இந்த வழக்கு, மக்களுடைய நலனை கொஞ்சம் கூட கருத்துல வைக்காம பல இன்னல்களை செஞ்சுக்கிட்டு இருப்பானுவோம். ஆனா இந்த கூட்டணியில சின்ன கட்சிக்காரங்க போய் சேர்றாங்க பாத்தீங்களா, அவங்களால கொஞ்சம் கூட வந்து அதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்க முடியாத ஒரு நிலை தள்ளப்படும் பொழுதுதான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கேவலம், மிகப்பெரிய அவலம். எவன் ஒருவனுக்கு தன்னுடைய உணர்வுகளை, ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னோம்னாக்க கோபப்பட வேண்டிய விஷயத்துல கோபப்படணும், சிரிக்க வேண்டிய நேரத்துல சிரிக்கணும், அன்பை பரிமாறுற நேரத்துல வந்து பரிமாறணும். ஆனா பல உணர்ச்சிகளை வந்து அடக்கி வச்சிட்டு இருக்கிற மனிதனை பாத்தீங்கன்னாக்க ஒரு கட்டத்துக்கு மேல பிளாஸ்ட் ஆவான், பாம் மாதிரி வெடிச்சு செதறுவான். அன்னைக்கு அந்த மாதிரி செதறக்கூடிய ஒரு தலைமை பண்பு யாருக்கிட்ட இருக்கு, அந்த மாதிரி வெடிச்சு வந்தவங்க யாரு, மக்களுக்காக இன்னமும் வந்து உரிமைக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களுடைய தலைமை பண்பு ஏற்று நம்ம வழிநடந்தா மட்டும்தான் ஒரு புதிய ஆட்சியாளர்கள், புதிய ஆட்சி மாற்றம், ஒரு புதிய அரசியல் களம் அமையும். இல்லைனாக்க காலம் ஃபுல்லா நம்ம போராடிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். ஏன் அடிக்கடி இந்த மாதிரி அரசியல் சார்ந்து பேசுறேன்னு சொன்னாக்க, இங்க அரசியல்ல மாற்றம் வந்தா மட்டும்தான் மக்களின் வாழ்வாதாரத்துல மாற்றம் வரும்.